வணக்கம் D P K talks. Super singer season டென்னில் டாப் ஃபைவ் ஃபைனலிஸ்ட்டாக வந்த nasreen அவங்கள பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். nasreen அவங்களோட சொந்த ஊர் ராணிப்பேட்டை. இவங்களுக்கு இப்போது ஒன்பது வயது தான் ஆகுது. அரக்கோணமில் இருக்க ஒரு ஸ்கூலில் இவங்க இப்போது ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு வராங்க. nasreen அவங்களோட அப்பா கட்டட வேலை தான் செஞ்சுட்டு இருக்கிறாரு. nasreen அவங்களோட அம்மா டெய்லராக இருக்காங்க. இதனால் nasreen அவங்க ஒரு அரசு பள்ளியில் தான் தன்னோட பள்ளி படிப்பை படிச்சுட்டு வராங்க. ரொம்பவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த nasreen அவங்களுக்கு முறையாக இசை கற்றுக்கிற வாய்ப்பு கூட கிடைக்கல. இருந்தாலும் இவங்க இசை மேலே அதிக ஆர்வம் கொண்டிருக்காங்க. இதை பார்த்த அந்த அரசு பள்ளி ஹெட்மாஸ்டர் எலிசபெத் அவங்க nasreen அவங்களுக்காக உதவி செஞ்சுருக்காங்க. இதே போல் இவங்க நல்ல சிங்கர் ஆகணும்னு மோட்டிவேட்டும் பண்ணியிருக்காங்க. புதுக்கோட்டையில் தான் nasreen அவர்கள் சூப்பர் சிங்கர் ஆடிஷனில் முதன் முறையாக கலந்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆடிஷன்லேயே ஃபஸ்ட்டாக செலக்ட் ஆயிருக்காங்க nasreen அவங்க. இதுக்கப்புறம் இவங்க சூப்பர் சிங்கர் வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு சாங்குக்காகவே கோல்டன் சவரும் வாங்கியிருந்தாங்க. சூப்பர் சிங்கரில் லாரன்ஸ் அவங்க கெஸ்ட்டாக வந்திருந்தப்போ nasreen அவங்கள பார்த்து உங்களுக்கு என்ன ஆசைன்னு கேட்டிருந்தாங்க. அம்மாவுக்கு டெய்லரிங் ஷாப் வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க nasreen அவங்க. இதை பார்த்த லாரன்ஸ் அவங்க nasreen டெய்லரிங் ஷாப்னு சொல்லி ஒரு ஷாப்பையே nasreen அவங்களுக்காக வச்சு கொடுத்தாங்க. இதே போல் இமான் அவர்களுமே இவங்களோட திறமையை பார்த்து பல உதவிகளும் செஞ்சுருக்காங்க. கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் நேரில் அழைத்து பாராட்டி விருது கொடுத்து எங்கள் அரசு பள்ளி மாணவி எங்கள் பெருமைன்னு சொல்லி nasreen அவங்கள பாராட்டியிருந்தாங்க. இப்போது இறுதிப் போட்டி நெருங்குற நிலையில் டாப் ஃபைவ் ஃபைனலிஸ்ட்டாக ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக இவங்க மாறி இருக்கிறது எல்லோருக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷனாகவே மாறி இருக்குன்னே சொல்லலாம். பல ரசிகர்களுமே சூப்பர் சிங்கர் சீசன் டென்னில் இவங்க தான் டைட்டில் வெற்றி பெறுவாங்கன்னு மிகப்பெரிய நம்பிக்கையில் இருக்காங்க. நாங்களுமே nasreen அவர்கள் இந்த சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் டென்னை வெற்றி பெற வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். நீங்களும் nasreen அவங்களுக்கு உங்களோட வாழ்த்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.